திருச்சிற்றம்பலம். திருபுவனம் ஸ்ரீ கம்பஹரேஸ்வரசுவாமி திருக்கோயில் மகா கும்பாபிஷேக விழா மலர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றில் வெளியிடப்பட்ட இம்மலரிலிருந்து ஒரு பகுதி. தோத்திரங்களாகிய திருமுறைகளை அருளிச் செய்த ஆசிரியர் இருபத்து ஏழ்வருள் இரண்டாமவராக விளங்குபவர் நமது சமயாச்சாரியாராகிய திருநாவுக்கரசு சுவாமிகள். இவரது வாக்குகள் நான்காம், ஐந்தாம், ஆறாம் திருமுறைகளாக உள்ளன. இத்திருமுறைகளில் சாத்திரக் கருத்துக்கள் திறம்பெற அமைந்து திகழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஒரு சான்றாக நான்காம் திருமுறையின் முதல் திருப்பாடல். கூற்றாயினவாறு விலக்ககிலீர் கொடுமை பல செய்தன நானறியேன் ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகைக்கெடில வீரட்டானத் துறை அம்மானே என்பதாகும். ஆன்மாக்கள் முன்னை பிறவிகளில் செய்த நல்வினை தீவினைகளுக்கு ஏற்ப இம்மை பிறவிகளை எய்துகின்றன என்பதும், பிறந்த பிறகும் அவ்வினைகளுக்கு ஏற்பவே இன்ப துன்ப பயன்களை நுகர்கின்றன என்பதும், எடுத்த பிறவியில் புசிக்க நின்ற வினைப்பகுதி நுகரப்பெற்று ஒழிந்த பொழுது அவ்வெடுத்த உடல் விட்டு அவை பிரிந்து விடுகின்றன என்பதும், இங்ஙனம் உயிர்கள்தோறும் வெவ்வேறு வகைப்பட நிற்கும் வினை போகங்களை காலம் அறிந்து இடம் அறிந்து நியதி வழுவாது ஊட்டுபவன் பரம்பொருளாகிய சிவபெருமானே என்பதும் சிவஞான பெருநூல்களாகிய சாத்திரங்களில் கண்ட முடிபுகள் ஆகும். பேறு இழவு இன்பமொடு பிணி மூப்பு சாக்காடு என்னும் ஆறு முன் கருவுட்பட்டது அவ்விதி அனுபவத்தால் ஏறிடும் முன்பு செய்த கன்மம் இங்கு இவற்றிற்கு ஏது தேறுநீ இனிச் செய்கன்மம் மேல் உடல் சேருமென்றே என்ற சிவஞான சித்தி திருவிருத்தமும், செய்வானும் செய்வினையும் சேர்பயனும் சேர்ப்பானும் உய்வான் உளன் என்று உணர் என்று திருவருட்பயன் திருக்குறளும் இதனை தெளிவு செய்வன ஆகும். திருச்சிற்றம்பலம்.